எங்கள் பகைவர் எங்கோ மறைந்தார் இங்குள்ள தலைவர்கள் ஒன்றாதல் கண்டே எங்கள் பகைவர் எங்கோ மறைந்தார் இங்குள்ள தமிழர்கள் ஒன்றாதல் கண்டே மீண்டும் சொல்லுகிறேன் எங்கள் பகைவர் எங்கோ மறைந்தார் இங்குள்ள தலைவர்கள் ஒன்றாதல் கண்டே எங்கள் பகைவர் எங்கோ மறைந்தார் இங்குள்ள தமிழர் காஞ்சியில் ஒன்றாதல் கண்டு திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் இந்த நிகழ்ச்சியுடைய தலைவர் என்னுடைய ஆரியர் அண்ணன் துரைமுருகன் அவர்களை திராவிடக் கழகத்துடைய தலைவர் ஐயா ஆசிரியர் அவர்களே தோழமை கட்சிகளின் தலைவர்களாக இங்கே வேற்றிருக்கக்கூடிய சகோதரர் செல்வ பெருந்தகை அவர்களே தோழர் பாலகிருஷ்ணன் அவர்களே தோழர் முத்தரசன் அவர்களே பெருமதிப்பிற்குரிய பேராசிரியர் ஐயா காதர் மொயிதீன் அவர்களே எழுச்சி தமிழர் என்னுடைய ஆர்வியர் சகோதரர் தொல் திருமாமலவன் அவர்களே பெருமதிப்பிற்குரிய பேராசிரியர் ஜவஹர்லா அவர்களே சகோதரர் ஈஸ்வரன் அவர்களே சகோதரர் வேல்முருகன் அவர்களே பொன்குமார் அவர்களே ஏர்னாவர் நாராயணன் அவர்களே முருகவேல்ராஜன் அவர்களே தமிழ் அன்சாரி அவர்களே கருணாஸ் அவர்களை அதிகமானவர்களை மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளர் என்னுடைய ஆறுகீரண்ணன் வைகோ அவர்களை திருப்பூர் அல்தாப் அவர்களை அம்மாசி அவர்களை தோழமை கட்சிகளை சார்ந்திருக்கக்கூடிய நிர்வாகிகளை கழகத்தினுடைய பொருளாளர் சகோதரர் டி ஆர் பாலு முதன்மைச் செயலாளர் நேரவர்களை துணை பொதுச் செயலாளர்களை தலைமை கழகத்துடைய நிர்வாகிகளை உதயநிதி உள்ளிட்ட அமைச்சர் ஆற்றல் ஆற்றல்மிகு மாவட்ட கழகத்துடைய செயலாளர்களை சட்டமன்ற நாடாளுமன்ற முன்னாள் இந்நாள் உறுப்பினர்களை உள்ளாட்சி மன்ற பிரதிநிதிகளை இந்த நிகழ்ச்சிக்கு முன்னிலையற்ற நம்முடைய அருமை செயல் வீரர் அன்பரசவர்கள வரவேற்புரை ஆற்றியிருக்கக்கூடிய ஆற்றல் மிகு செயல் வீரர் கா சுந்தரவர்களை ஒருங்கிணைந்த காஞ்சி மாவட்ட கழகத்தினுடைய நிர்வாகிகளை என் உயிரோடு கலந்திருக்கக்கூடிய தலைவர் கலைஞரவர்களின் உயிரினும் உயிரான அன்பு உடன்பிறப்புகளை அனைவருக்கும் அன்பான வணக்கம் வீழ்ச்சியூற்ற தமிழ்நாட்டை எழுச்சி பெற வைக்க திராவிட முன்னேற்றக் கழகம் என்ற மாபெரும் இயக்கத்தை பேரறிஞர் அண்ணாவர்கள் பிறந்த இந்த காஞ்சி மண்ணில் அவர் உருவாக்கின பேர விழாவை நாம் நடத்தி கொண்டிருக்கிறோம் இது திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு கிடைத்திருக்கக்கூடிய பெருமை அறிஞர் அண்ணா அவர்களுக்கு கிடைத்திருக்கக்கூடிய பெருமை இந்த பொதுக்கூட்டத்தை மிக சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய செயல் வீரர்கள் அன்பரசவர்களுக்கும் சுந்தரவர்களுக்கும் நான் அதேபோல் அவர்களுக்கு தோலோடு தோல் என்று பணியாற்றி இருக்கக்கூடிய கழக நிர்வாகிகள் அத்தனை பேருக்கும் ஒருங்கிணைந்த காஞ்சி மாவட்டத்துடைய நிர்வாகிகளுக்கும் தலைமை கழகத்தின் சார்பில் என்னுடைய பாராட்டுக்களை வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு செப்டம்பர் பதினேழாம் நாள் இந்த இயக்கம் சென்னை ராயபுரம் ராபின்சன் பூங்காவில் வைத்து பேரறிஞர் அண்ணாவர்களும் அவருடைய தம்பிமார்களும் தொடங்கினப்போ வானம் தன்னுடைய வாழ்த்துக்களை மழையா வான்மழை வாழ்த்துல உருவான கழகம் தான் இப்ப வையகம் வாழ்த்துக்கூடிய அளவிற்கு வளர்ந்திருக்கு கழகத்தின் வெற்றி மூலமா தமிழ்நாட்டை வளர்த்தார் அறிஞர் அண்ணா பேரறிஞர் அண்ணாவோட இதயத்தை இரவலாக பெற்ற தலைவர் கலைஞரவர்கள் அரை நூற்றாண்டு காலம் திராவிட முன்னேற்ற கழகத்தையும் அதன் மூலமாக தமிழ்நாட்டையும் வளர்த்தினார் தலைவர் பாதையில் பாதையிலிருந்து இம்மியளவு விலகாம திராவிட மாடல் ஆட்சியை நாம நடத்திக்கிட்டு வரோம் திமுக என்ற மூன்று இடத்துல தான் நம்முடைய மூச்சும் பேச்சும் உயிரும் உணர்வும் அடங்கியிருக்கு இப்படிப்பட்ட வரலாற்று சிறப்புமிக்க கழகத்துடைய பவள விழா சிறப்பு கூட்டத்திற்கு வருகை தந்து வாழ்த்துக்களை தெரிவித்து உரையாற்றி இருக்கக்கூடிய கூட்டணி கட்சி தலைவர்கள் நிர்வாகிகள் அத்தனை பேருக்கும் நான் ஒவ்வொருத்தருக்கும் தனிப்பட்ட முறையில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் தலைமை தொண்டு நின்ற முறையில் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன் இங்க எல்லாம் மிக சிறப்பான முறையில் பகிர்ந்த வாழ்த்து வாழ்த்துக்கள்ல நாங்கள் பெருமை அடைகிறோம் எங்களை வாழ்த்துறப்போ அதில் நீங்களும் இருக்கீங்க நாங்க செஞ்ச சாதனைகளுக்கு நீங்க உறுதுணையாக துணை நிற்கிறீங்க அதனாலதான் சொன்ன எங்களுக்கு கிடைச்சிருக்கக்கூடிய இந்த புகழ் மாலையில உங்களுக்கும் பங்கு இருக்கு கழகத்தை பொறுத்த வரைக்கும் தலைவர் தொண்டர் இல்லாம உடன்பிறப்புகள் என்ற பாச உணர்வோடு எப்படி செயல்பட்டு வருதோ அதே போலதான் தோழமை கட்சிகளாக இருக்கக்கூடிய இயக்கங்களையும் நாம கருதுகிறோம் எங்க இயக்கம் உங்க இயக்கம் இல்லாம நாம் எல்லோரும் ஒரே கொள்கை கொண்ட தோழமை இயக்கங்களாக செயல்பட்டு வருகிறோம் எல்லோரும் நம்ம நம்ம மட்டும் இல்ல நம்ம கூட்டணி அமைச்ச பிறகு தமிழ்நாட்டில் நடந்திருக்கக்கூடிய எல்லா தேர்தலையும் வெற்றி பெற்றிருக்கிறோம் என்றால் நம்முடைய கூட்டணி கொள்கை கூட்டணி மட்டுமல்ல வெற்றி கூட்டணி இன்னும் சொல்லணும்னா தமிழ்நாட்டில் நாம் அமைச்ச கூட்டணியை பார்த்து தான் அகில இந்திய அளவில் பாஜகவை விழ்த்துறதுக்கான இந்தியா கூட்டணி அமைக்கப்பட்டு சில கட்சிகளை உருவாக்கக்கூடிய கூட்டணிகள் தேர்தல் நேரத்தில் உருவாகி தேர்தல் முடிந்தது கலந்துடும் ஆனா நம்ம கூட்டணி அப்படி அல்ல நாம் ஒற்றுமையாக இருக்கிறத பார்த்து கொள்கை ரீதியாக இருக்கக்கூடிய நிலையை பார்த்து கொள்கை எதிரிகளுக்கு பொறாமையாக இருக்கு இவங்களுக்குள்ள மோதல் வராதான் பகையை வளர்க்க முடியாதான்னு வேதனையில் பொய்களை பரப்பி அற்புதமான காரியங்களை செஞ்சு தற்காலிகமாக சந்தோஷம் அடைஞ்சிட்டு இருக்காங்க அவங்க கனவு எப்போதும் படிக்காது நாடாளுமன்ற தேர்தல் சட்டமன்ற தேர்தல் வெற்றி கணக்கில் நாம் ஐக்கியமாக மதவாதமும் தமிழ்நாட்டில் அனுமதிக்கப்படக்கூடாது என்பதற்காகத்தான் ஐக்கியமாக இருக்கிறோம் அதை மறந்துடக்கூடாது சென்னையில் நடைபெற்ற பவளபிழா பொதுக்கூட்டத்தில் நான் உரையாற்றினப்போ உறுதியோடு ஒரு விஷயத்த சொன்னேன் கழகத்தோட நூற்றாண்டுக்குள்ள எல்லா அதிகாரங்களையும் கொண்டவைகளாக மாநில அரசுகளை மாற்றக்கூடிய அரசியலமைப்பு சட்டம் திருத்தம் கொண்டு வர வேண்டும் எல்லா சட்ட முன்னெடுப்புகளையும் திராவிட முன்னேற்ற கழகம் நிச்சயமாக உறுதியாக செய்யும்னு நான் அந்த பயணத்தில் நாம ஒருங்கிணைந்து செல்லணும் திராவிட முன்னேற்ற கழகத்தோட அடிப்படை கொள்கைகள் சமுதாயத்தின் அடிப்படை கொள்கைகளாக இருப்பது சமுதாயத்தில் சீர்திருத்தம் பொருளாதாரத்திலே தத்துவம் சமத்துவம் அரசியல் அடிப்படையில் ஜனநாயகம் இதை உருவாக்கத்தான் கழகம் தோன்றுச்சு தொடர்ந்து செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது இதை நிறைவேற்றி காட்டத்தான் கட்சியும் ஆட்சியருக்கு இந்த உன்னதமான மூன்று கொள்கைகளை நிறைவேற்றப்படுறவர் என்று சொன்னால் அதிகாரம் பொருந்தியவர்களாக மாநிலங்களை மாற்றணும் அதனால்தான் மாநில சுயாட்சி கொள்கையை தன்னோட இறுதி உயிராக பேரறிஞர் அண்ணா அவர்கள் வலியுறுத்தினார்கள் வற்புறுத்தினார்கள் மாநில சுயாட்சி கொள்கை அடைகிறதுக்காக பல்வேறு முன்னெடுப்புகளை கழகம் எடுத்திருக்கு முக்கியமா விடுதலை நாளில் மாநில முதலமைச்சர்கள்லாம் கோட்டைகளை கொடியேற்றக்கூடிய உரிமையை பெற்றுத்தந்தவர் நம்முடைய தலைவர் தான் அது மட்டுமல்ல வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் அதற்கான முயற்சிகளில் ஈடுபட்டு இருக்கிறோம் இப்போ இருக்கிற ஒன்றிய அரசு மாநிலங்களை யூனியன் பிரதேசமாக மாற்ற முயற்சி இன்னைக்கு இந்தியாவோட பல்வேறு மாநிலங்களை ஒழிச்சுக்கிட்டு இருக்கு மாநிலங்களை ஒடுக்கி ஒற்றை ஆட்சித்தன்மை கொண்டதாக இந்தியாவை மாற்றுறதுக்காக ஒரே நாடு ஒரே தேர்தல் என்ற திட்டத்தை கொண்டு வர பார்க்குது பாஜக அரசு ஒரே நாடு ஒரே தேர்தல் சாத்தியம் இல்லாதது சொன்னா என்ன சொல்றாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு வரைக்கும் நாடாளுமன்றத்திற்கு சட்டமன்றத்திற்கு ஒன்னா தானே தேர்தல் அப்போ இந்திய நாட்டுடைய மக்கள் தொகை என்ன இப்ப மக்கள் மக்கள் தொகை என்ன அன்றைய இந்தியாவும் இன்றைய இந்தியாவும் ஒன்றா அன்றைய வாக்காளர்கள் எண்ணிக்கை எவ்வளவு இன்றைய வாக்காளருடைய எண்ணிக்கை எவ்வளவு நான் ஆதாரத்து சொல்லுகிறேன் இருபத்தி எட்டு மாநிலங்கள் எட்டு யூனியன் பிரதேசங்கள் இருக்கு நாலாயிரத்துக்கு மேற்பட்ட சட்டமன்ற உறுப்பினர்களை தேர்வு செய்யணும் இது சாத்தியமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்னு மக்களவை தேர்தலில் இந்தியா முழுமைக்கும் போட்டியிட்ட மொத்த வேட்பாளர்கள் எண்ணிக்கை ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி நான்கு ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் எட்டாயிரத்தி முன்னூற்றி அறுபது பேர் போட்டியிட்டாங்க அது மட்டுமல்ல நாம் எழுப்புற பல்வேறு கேள்விகள் முக்கியமானது இவங்களால நாடாளுமன்றத்துக்கு ஒரே கட்டமாக தேர்தல் நடத்த முடிஞ்சுதான் நடந்து முடிஞ்ச நாடாளுமன்ற தேர்தலையே ஏழு கட்டங்களாகத்தான் நடத்த முடிஞ்சது நாடாளுமன்ற தேர்தலையே ஒரே கட்டமாக நடத்த முடியாதவங்க நாடாளுமன்ற தேர்தல் இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா சட்டமன்றத்துக்கும் ஒரே நேரத்தில் தேர்தல் நடத்துவோம் சொல்றது கூரை ஏறி கோழியை பிடிக்க தெரிய முடியாதவர் வானத்தை கிழித்து வைகுண்டத்தை காட்டு என்று சொல்லுவார்களா அது போல இருக்கு இப்போ காஷ்மீர்ல தேர்தல் நடக்குது ரெண்டு கட்டம் மூணு கட்டம் முடிச்சு நாலாவது கட்டம் நடந்துகிட்டு இருக்கு நடக்க தொண்ணூறு சட்டமன்ற உறுப்பினர்களை தேர்ந்தெடுக்க மூன்று கட்டங்களாக தேர்தல் நடத்துறாங்க காஷ்மீர் இந்த நிலையில ஒரே தேர்தல் சொல்றதுக்கு வெட்கமாக இல்லையா ஒரே மதம் ஒரே மொழி ஒரே உணவு ஒரே பண்பாடு ஒரே தேர்வு ஒரே தேர்தல் ஒரே வரின்னு ஒரே பாட்டை பாடிக்கிட்டு இருக்காங்க இது மக்கள் பிரதிநிதி சட்டத்துக்கும் மக்களாட்சி சத்துவத்துக்கும் விரோதமானது இதனால் என்ன நடக்கும் மாநில அரசுகளுடைய பதவிக்காலம் குறையும் மாநிலங்களில் குழப்பம் ஏற்படும் மக்களவை வரலாறு என்ன நாடாளுமன்ற தேர்தலை பொறுத்த வரையில் நாடாளுமன்ற மக்களவைகளை எத்தனை காட்சிகளை பார்த்தவன் முன்கூட்டியே கலைக்கப்பட்டு இருக்கு இப்ப இருக்கிறதும் பெரும்பான்மை கொண்ட பாஜக அரசா பலம் கொண்ட பாஜக அரசா இரநூத்தி எழுபத்தி ரெண்டு உறுப்பினர்கள் கொண்டு ஆளுங்கட்சி இல்லை இப்போ பாஜக இரநூத்தி நாற்பது நல்லா கவனிங்க நாற்பது தான் அதனால ரொம்ப எச்சரிக்கையோடு பாஜக தலைமை செயல்படணும் கொஞ்சம் கேப் மட்டும் பூந்துருவோம் அதுவே கண்ணா அவர்கள் நாடாளுமன்ற மாநிலங்களை சொன்னதைத்தான் நம்மளுக்கு நான் சொல்ல விரும்புகிறேன் நமது அரசியல் அமைப்பு சட்டத்தின் கூட்டாட்சி அந்த முறையில் இருக்கக்கூடிய பல ஒற்றைத்தன்மைகளை எதிர்த்து போராடுகின்ற ஒரு தாக்குதல் முன்னணியாக நீங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தை கருதி கொள்ளுங்கள் என்று அண்ணா முழங்கினார் அதே முழக்கத்தில் நான் சேர்த்து சொல்வது அந்த தாக்குதல் முன்னணியில் திராவிட முன்னேற்ற கழகம் மட்டுமல்ல இங்கே இருக்கிற தோழமை கட்சிகளும் சேர்ந்துள்ளது திராவிட முன்னேற்ற கழகம் அடித்தளம் தான் தோழமை இயக்கங்கள் ஒன்றாக இருக்கக்கூடிய விரும்புகிறது எழுபத்தைந்து ஆண்டுகளை கடந்திருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம் நூற்றாண்டை கடப்பதற்குள் மாநில சுயாட்சி கொள்கையை வென்றெடுக்க உறுதியேற்போம் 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 மீண்டும் தோழமை கட்சியினருக்கு என்னுடைய உருவான நன்றியை சொல்லி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்